எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு இந்த தேதிகள்ல நீங்க பிறந்திருந்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி உங்களுக்கு இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்க நேச்சுரலாவே சாட்டனோட எனர்ஜி, சனீஸ்வரரோட ஆசீர்வாதத்தோட பிறந்திருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே ஒரு தடை தாமதத்தோட தான் நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காக இருக்கட்டும், இருபத்தி ஐந்தாக இருக்கட்டும், உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பாராத விஷயங்கள்லாம் கட்டாயம் நடந்திருக்கும். திடீர்னு ஒரு ஹாஸ்பிட்டலைசேஷன், திடீர்னு ஒரு ஃபினான்ஷியல் கிரைசிஸ், திடீர்னு வேலை போயிருக்கும். ஸோ இதெல்லாமே மாறி ஒரு நல்ல ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய வருடமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும். ஸோ நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு லேசினஸ், ப்ரொகாஸ்டினேஷனுக்குள்ள போகவே கூடாது. ஸோ உங்க எனர்ஜியை எப்பயுமே ஹைலியே வச்சிட்ருங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு ரெமெடி என்னன்னா, நீங்க சுறுசுறுப்பா இரு இயங்க வேண்டிய ஒரு வருடமா இது இருக்கு. நீங்க டவுன் ஆயிட்டீங்க, ஏதோ ஒரு விஷயம் நீங்க எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையில நடக்கல, ஏதோ ஒரு சம்பவம் உங்களுக்கு மன கஷ்டத்தை கொடுத்துருக்கு அப்படின்னும் பொழுதும் நீங்க அந்த நாள் கூட சுறுசுறுப்பா இயங்கக்கூடிய நாளாதான் உங்களுக்கு இருக்கணும். சோர்ந்து நான் படுத்துட்டேன் அப்படின்னீங்கன்னா கட்டாயம் அது உங்களுக்கு ஒரு பேக் ஃபயரை தான் கொடுக்கும். உடல் ரீதியாக பிரச்சனைகள் வரு வந்துச்சுன்னா கூட அதற்கு தீர்வுகளை பாருங்க, உடனடியான தீர்வுகளை பாருங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு விடாதீங்க. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பெரிய பிளஸ்ஸிங்ஸோட உங்களுக்கு வருது. நீங்க பண்ணக்கூடாத விஷயங்கள் நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். ஒரு புது லவ் எனர்ஜி உங்க லைஃப்ல வரும். ஒரு புது லவ், இத்தனை நாளா நீங்க வந்து காதலுக்காகவும் அன்புக்காகவும் ஏங்கி இருப்பீங்க. முதல்ல ஒரு அன்பு, ஒரு தூய்மையான அன்பை நீங்க உணரக்கூடிய ஒரு வருடமா இது இருக்கு. லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு மேம்பட்ட ஒரு வாழ்க்கையில நீங்க போகக்கூடிய ஒரு வருடமா இருக்கு. ஸோ நீங்க இத்தனை நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நபர் உங்க வாழ்க்கைக்குள்ள வருவாங்க. ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுக்கு பண்ணக்கூடிய கூடாத விஷயங்கள் நான் சொல்லிட்டேன். இனிமேல் நீங்க பண்ண வேண்டிய விஷயங்கள், நீங்க உண்மையான அன்புக்கு ஏங்கிட்டு இருக்க ஏங்கிட்டு இருக்கவங்களா இருப்பீங்க. ஸோ அந்த அன்பை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதை அப்படியே அக்செப்ட் பண்ணி டேப் பண்ணிக்கோங்க உங்க லைஃப்ல. அது கட்டாயம் ஒரு நீண்ட நாளுக்கான ஒரு லாங் டேர்மான ரிலேஷன்ஷிப்பா மாறும். அது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப் சோல்மேட்டாக இருந்தாலும் சரி. ஸோ தொழில் ரீதியாக எப்படி இருக்க போகுது? நீங்க நிறைய எஃபர்ட் போட்டிருப்பீங்க, உங்களுக்கு ரெக்கக்னேஷன்ஸே கிடைச்சிருக்காது. நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன், நான் உண்மையாகவே லாயலாகவே என்னுடைய சக்திக்கு மீறி கூட நான் உழைக்கிறேன், ஆனா எனக்கு ஏன் இந்த ரெக்கக்னேஷன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. இந்த வருடமானது உங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரமோஷன்ஸ், அடுத்த கட்ட ப்ரமோஷனாக இருக்கட்டும், அடு அடுத்த கட்ட நிகழ்வுகளுக்கு போகக்கூடிய ஒரு செயல்பாடுகள் கட்டாயம் இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்க இத்தனை நாளா எஃபர்ட் போட்டு ரிசல்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வருடம் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய வருடமா இருக்கும்.
போன வருடம்லாம் நான் நல்லா வேலைக்காக இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணிட்டேன், நிறைய வேலைகள் போய் பார்த்துட்டேன், ஆனால் எனக்கு எனக்கான வேலை அது இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டாயம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் பயன்படுத்திக்கக்கூடிய வருடமாக இருக்கும். இந்த வருடம் நீங்கள் எதிர்பார்த்த வேலைக்கு நீங்கள் கண்டிப்பாக போவீங்க. ஏன்னா twenty twenty four twenty five எல்லாம் நல்லா அடிபட்டாச்சு, இதுக்கு மேல் அடிபடுறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ இந்த இனிமேல் வரக்கூடிய வருடமானது உங்களுக்கு ஒரு சிறப்பான வருடமாக இருக்கும். ஒரு பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, ஆனால் அந்த பிஸ்னஸில் க்ரோத்தே இருந்திருக்காது. நீங்கள் ஸ்கேல் அப் பண்ணலான்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் அந்த ஸ்கேல் அப் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புமே கிடைச்சிருக்காது, பணம் நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். ஸோ நீங்கள் இந்த வருடம் கொஞ்சம் தொழில் செய்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக ஒன் ஒன் ஸ்டெப்பாக எடுத்து வைங்க, அகலக்கால் வைக்காதீங்க. ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஆனால் நீங்கள் அகலக்கால் வைக்கும் பொழுது அதுலேருந்து உங்களுக்கு நிறைய அடி வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஸோ பொறுமையாக ஒன் பை ஒன் ஸ்டெப்பாக எடுத்து வச்சு சின்ன சின்ன அடிகள் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை சாம்ராஜ்யத்தை உருவாக்குறதுக்கான செயல்பாடுகளாக இருக்கும். கட்டாயம் எடுத்த உடனே நான் ஒரு எம்பையரை ஸ்டார்ட் பண்ணிடணும், அதில் போய் உட்காந்துடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. குட்டி குட்டி ஸ்டெப்ஸ் கண்டிப்பாக ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கண்டிப்பா இத்தனை நாள் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் அந்த லேசினஸும் ப்ரொகாஸ்டினேஷனும் பண்ணாதீங்க. இன்னைக்கு நடத்துறாங்கன்னா இனி இனி பாடங்களை படிச்சு முடிங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மேன்மையான ஒரு இடம் நீங்க அடைவீங்க. எனக்கு நான் ரொம்ப ஸ்லோ லேர்னரா இருக்கேன், எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு புரிஞ்சுக்கிறதுக்கே அப்படின்னா கூட நான் பிஸ்னஸ்க்கு சொன்ன மாதிரி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்து வைங்க. எதையுமே பெருசாக பார்க்கும் பொழுது தான் அது நம்மளுக்கு பயத்தை கொடுக்கும். குட்டி குட்டியாக அந்த பெரிய விஷயத்த குட்டி குட்டியாக பார்ட் பார்ட்டாக ஆக்கி படிக்க கற்றுக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ ஹெல்த் வைஸில் நீங்கள் ஆல்ரெடி டுவெண்ட்டி ஃபைவ்ல கண்டிப்பாக நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. எதிர்பார்க்காம ஹாஸ்பிட்டலைசேஷன், எதிர்பார்க்காத வியாதிகளை பார்த்துருப்பீங்க. இந்த வருடம் கண்டிப்பாக அதில் ஒரு மெயின் பார்ட்டை பார்க்கலாம். பர்டிகுலராக பார்க்கும் பொழுது நீங்கள் வந்து உங்கள் பேரண்ட்ஸ் கூட இருக்கீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தந்தை வழி சகோ தந்தை வழியோட இருக்க சகோதரர்களையோ, ஆனால் அந்த மாதிரியான ரிலேஷன்ஸ் கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு ரீதியில் ஒரு ஹர்ட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த வருடத்தை கொஞ்சம் ஹாப்பியாக சந்தோஷமாக உங்களுடைய எனர்ஜியை பூஸ்ட் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ரெடி டு கோ அப்படின்ற அந்த ஒரு ஃப்ரீக்குவன்சியில் உங்கள் எனர்ஜியை வச்சுட்டு இதை நீங்கள் அப்படியே அக்குமுலேட் பண்ணி உங்கள் லைஃப்பில் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கட்டும். ரெமடின்னு பார்த்தோன்னா சாட்டனோட எனர்ஜி இருக்கிறவங்க எல்லோருமே பண்ண வேண்டிய ஒரு ரெமெடி என்னென்னா வாக்கிங், ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் மட்டும்தான். ஸோ நீங்கள் இது மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க. Thank you.